ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்தேன், ஒரு செமையான சம்பவம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி பண்ணுவானுங்க நான் நினச்சி பார்க்கவே இல்லை. விட்டுறலாம். எதனாலனா யாரும் இங்கேருந்து எதையும் கடத்திட்டுலாம் போகலங்க. நாங்கள் என்ன ஜாமான் எடுத்துகிட்டு வருவோம் தெரியுமா? இல்லை நியூஸ்லையாச்சும் தெரிவிச்சா நாங்கள் ஏதாச்சும் பார்த்து தெரிஞ்சுப்போம். தலை முழுவிட்டேன். இனிமேல் நான் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணவே மாட்டேன். மக்கள்கிட்ட காசு பிடுங்குறதுக்குன்னே இருக்குது இந்த ஒரு ஏர்லைன்ஸ் தான். Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்கேன். இதுக்கு முன்னாடி வீடியோவாக நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, Chennai to Kuwait flight travel. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ளைட் எக்ஸ்பீரியன்ஸ், புதுசாக வரவங்களுக்கு எப்படியெல்லாம் ஃப்ளைட்டில் இருக்குங்கிறதையும் நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, அந்த வீடியோட கண்டினியூஷன் தான். பட் அதை அந்த டைமில் எடுக்க முடியல, அதனால் இப்போ தனியாக சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஏர் இண்டியா ஃப்ளைட்டில் ஃப்ளை பண்ணேன். ஸோ அப்போ வந்து என்னோடய பேக்கேஜ் வரல. அதாவது குவைத்திலேருந்து சென்னை போகும்பொழுது என்னோடய பேக்கேஜ் வரவே இல்லை. நான் அப்போ கூட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி என்னோடய பேக்கேஜே வரலப்பா, ரொம்ப ஒஸ்ட் ஏர்லைன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ அது மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டு, ஸோ வியூஸ் போன பிறகு எனக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் சைடில் இருந்து ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணாங்க. ஸோ எங்களோட ஃப்ளைட்ஸை நிறைய நாங்கள் அப்டேட் பண்ணிட்டோம், இனிமேல் இந்த மாதிரியான மிஸ்டேக்ஸ் எதுவும் இருக்காது, ஸோ நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கன்னு. சரி, நம்மளும் போய் ட்ரை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ண வந்தேன். ஸோ எனக்கு ட்ரை பண்ணுறதுக்கு விருப்பமே இல்லை. நான் எந்த அர்த்தத்தில் திரும்பி அதே ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணேன் அப்படின்னா, வேறு ஃபேர் எதுவுமே கம்மியாக இல்லை. அதாவது இந்த இண்டிகோ, ஏர் அரேபியாலாம் கம்மியாக இருக்கும், அதெல்லாம் ஹெவி ரேட்டு. இந்த ஏர் இண்டியா மட்டும்தான் அந்த ரேட்டில் பார்க்கும்பொழுது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ இதுதான் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி நம்மள்ட்ட இருந்த பட்ஜெட்டுக்கு டிக்கெட்டு போட்டு வந்தாச்சு. ஸோ ஏர்போர்ட்டுக்கு வந்தேன், ஒரு செமையான சம்பவம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படி பண்ணுவானுங்க நான் நினச்சி பார்க்கவே இல்லை. கிட்டத்தட்ட நான் 3 டைம்ஸ் மேலே இந்த ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஒருபோதும் இந்த லேப்டாப் பேக்குக்கெலாம் வெயிட் போடுங்க, ஸோ அதெல்லாம் சொல்லவே மாட்டாங்க. நம்ம வந்து லக்கேஜ் ஒரு 30 கிலோ எடுத்துகிட்டு போகிறோன்னா அந்த பாக்ஸை வந்து 2 பாக்ஸாக கட்டிக்கலாம். இல்லைனா 15 15 2 பாக்ஸு, இல்லை 15 15 ஒரு பாக்ஸ் ஒரு பேக்கு, அதுவும் இல்லை அப்படின்னா 15 15 2 பேக்கு, இல்லை ஒரே பேக்கு, இப்படியெல்லாம் கட்டிக்கலாம். இப்படி தான் இருக்கும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ். பட் ஆனால் என்ன நடந்துட்டுன்னா, இந்த தடவை போகும்பொழுது நான் கரெக்டாக கட்டியிருந்தேன். ஸோ 15 15 வெயிட் போட்டோம், கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னோடய ஹேண்ட் லக்கேஜ் 7 கிலோ இருந்துச்சு. ஸோ நான் எப்போதுமே லேப்டாப் பேக்கு அடிஷ்னலாக எடுத்துகிட்டு போவேன். ஸோ அடிஷ்னலாக எடுத்துகிட்டு போன லேப்டாப் பேக் என்ன சொன்னாங்கன்னா, ஸோ இதுக்கு நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை இதுக்கு முன்னாடி நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன், ஸோ நீங்கள் எதனால பணம் கட்டணும்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்த ரூல்ஸ் அப்படின்னாங்க. சரி என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி பணத்தை கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் பண்ணி போயிட்டுருந்தேன். அப்போது வந்து திடீர்னு என்னோடய கசின் ஒருத்தர் சேம் ஃப்ளைட்டில் என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரியான சுச்சுவேஷன். அவர் பேக்கில் இருந்து என்னை கூப்பிட்டு, மச்சான் அந்த மாதிரி உங்களோட பேக்கை கொடுங்க நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. சரி ஓகே அவர்கிட்ட கொடுத்துலாம்னு சொல்லிட்டு கொடுக்க போகிறேன். அதுவும் நீங்கள் கொடுக்கக்கூடாது, உங்களோட பேக்கை நீங்கள் தான் கேரி பண்ணி வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களோட பேக்கேஜ் எல்லாத்தையும் நீங்கள் தான் கேரி பண்ணணுன்ட்டாங்க. நான் கேட்டேன், என்னோட 30 kg நான் எடுத்துகிட்டு வரேன், அவரோட 30 kg அவர் எடுத்துகிட்டு வர போகிறாரு. ஸோ அவர்கிட்ட லக்கேஜ் இல்லை, அதோ அவர் எடுத்து வராரு, இதெல்லாம் என்ன பிரச்சனை, நான் தான் ப்ரெஷர் பண்ணி கொடுத்தா தானே உங்களுக்கு பிரச்சனை, அவரே என்னோட கசினு, ஸோ அவங்க எடுத்துகிட்டு வராங்க, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை நீங்கள் மேனேஜர்கிட்ட பேசுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட போர்டிங்லேயே ஒரு 3/4 மணி நேரம் என்ன வச்சு செஞ்சுட்டாங்க. இதெல்லாம் என்ன எனக்கு எப்படி தோணுதுன்னா, நான் அந்த வீடியோ போட்டதுனால என்னை கார்னர் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன் எதனால் சொல்கிறேன்னா, நான் போய் போர்டிங்கில் நிற்கும் பொழுது எல்லோரும் என்னை பார்த்து கை காட்டி பேசிக்கிட்டே நின்றாங்க. என்னடா நம்மளை பார்த்து கை காட்டி பேசுகிறாங்களே, சரி ஒருவேளை நம்மள ஒரு vlogger, அவர் vlogger வந்திருக்காரு அப்படிங்கிற இதில் பேசுகிறாங்கன்னு பார்த்தா அப்படி கிடையாது. ஸோ இவர் தான் ஏர் இண்டியா வச்சு செஞ்சார், ஸோ திரும்பி இதே ட்ராவல் பண்ணுறாரு, இவர் நம்ம வச்சு செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு முறையாக செஞ்சுட்டாங்க. கிட்டத்தட்ட 1 kgக்கு 1200 சம்திங் அவங்க கேட்டாங்க பணம். இது எனக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஒருத்தர் 31 கிலோ வச்சுருக்காரு. ஸோ அந்த 1 கிலோக்கும் பணம் கட்ட சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அது வந்து ஆக்சுவலாக நம்மளோட மிஸ்டேக் தான். கரெக்டான வெயிட்டு கொண்டு போகணும், கரெக்டான வெயிட் கொண்டு போகலன்னா இது நம்ம மிஸ்டேக் தான். ஆனால் என்ன அப்படின்னா, ஒரு அரை கிலோ 1 கிலோலாம் அவங்க கொஞ்சம் விட்டுறலாம். எதனாலனா யாரும் இங்கேருந்து எதையும் கடத்திட்டுலாம் போகலங்க. நாங்கள் என்ன ஜாமான் எடுத்துகிட்டு வருவோம் தெரியுமா, சென்னையிலேருந்து குவைத்துக்கு வரும்போது என்ன எடுத்துகிட்டு வருவோம் அப்படின்னா, எங்களுக்கு தேவையான சமைக்கிறதுக்குள்ள ஜாமான். ஏன் அது இங்கே கிடைக்காதா அப்படின்னா கிடைக்கும். ஆனால் இதே மாதிரி ஒரு குவாலிட்டியில் நம்ம ஊரில் உள்ள குவாலிட்டியில் இருக்குமா இருக்காது. நாங்கள் ஏதோ நிம்மதியாக இங்கே இருக்கிறதே நம்ம ஊர் சாப்பாடு நம்ம சமைச்சு சாப்பிட்றோங்கிற ஒரு இதில் தான். அதுக்கான திங்ஸ் தான் நாங்கள் அதிகமாக எடுத்துகிட்டு வருவோம். அப்புறமா போட்டுக்கிறதுக்கான ட்ரெஸ்ஸு, வேறு யாரும் வேறு எதையும் கடத்திட்டுலாம் வரல. ஒரு அரை கிலோ கொஞ்சம் அளவு பண்ணுறதுல எந்த தப்பும் இல்லை. அந்த அரை கிலோவுக்கு பணம் கட்ட சொல்கிறாங்க. அந்த டைமில் பணம் இல்லைன்னா பொட்டியை பிரித்து அந்த அரை கிலோ எடுத்துகிட்டு வரணும். அந்த இருக்கிற 2 hour கேப்பில் இதெல்லாம் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டப்படுறோம் எல்லாரும். இவ்வளோதான் நான் சொல்லணும்னு நினச்ச ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயம் வந்து ஏர் இண்டியா கண்ணில் பட்டுச்சுன்னா மாறுவாங்களா அப்படிங்கிறது தெரில. இது ஏர் இண்டியா மட்டும் கிடையாது, மேக்ஸிமம் ஃப்ளைட்ஸ் எல்லாமே இந்த மாதிரியான ஒரு இதில் தான் போயிட்டுருக்கு. எதனால் அப்படின்னா நமக்கு கொடுத்துருக்கிற லக்கேஜ் தான் கேரி பண்ணி போகணும். அதை விட அதிகமாக எடுத்துகிட்டு போனால் ஃப்ளைட்டு ஃப்ளையே பண்ண முடியாமல் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால அவங்க வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. ஸோ பண்ணிட்டு போட்டோம். இருந்தாலும் அவங்க நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சேஞ்ச் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மக்கிட்ட ஷேர் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெட்டராக இருக்கும். அவங்களுக்குள்ளேயே ஒரு ரூல்ஸை வச்சுக்கிட்டு நம்ம போன பிறகு இந்த ரூல்ஸ் இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுல வந்து எந்தவித யூஸும் கிடையாது. அவங்க ஒரு கண்டிஷன் போடுறாங்கன்னா ஸோ அதை மக்களுக்கு தெரிவிக்கணும். மெயினாக யார் யாரெல்லாம் அந்த ஃப்ளைட்டில் ஃப்ளை பண்ணுறாங்களோ எல்லாருக்கும் தெரிவிக்கணும். இல்லை நியூஸ்லையாச்சும் தெரிவித்தா நாங்கள் ஏதாச்சும் பார்த்து தெரிஞ்சுப்போம். தயவு செஞ்சு இனிமேல் நீங்கள் அப்டேட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். சரி, இப்போ இது மட்டும் தான்ப்பா உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்டால் இது மட்டும் இல்லை, ஃப்ளைட்டில் நம்ம வரோம்.
நம்ம வந்து இப்போ நான் வந்து vlogger-ஆக இருக்கேன், ஒரு வீடியோ ஷூட் பண்ணுறேன், அதனால் ஒரு விண்டோ சீட் இருந்துச்சுன்னா எனக்கு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுவேன்ல, ஸோ நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடிலாம் நான் ஏர் இந்தியாவாக இருக்கட்டும், எமிரேட்ஸாக இருக்கட்டும், ஏர் அரேபியாவாக இருக்கட்டும், இந்த ஃப்ளைட்லலாம் ஃப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இதில் ஃப்ளை பண்ணும்பொழுது நான் கேட்குறது என்னென்னா, விண்டோ சீட் கிடைக்குமான்னு கேட்பேன். இருந்துச்சு அப்படின்னா அவங்களே நமக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு அடிஷ்னல் பேமெண்ட் எதுவும் கேட்க மாட்டாங்க. அப்புறமா எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனுமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ வந்தப்போ நான் கேட்டேன், எனக்கு விண்டோ சீட் கிடைக்குமா அப்படின்ட்டு. அதுக்கு நீங்கள் தனியாக பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த சீட் வேணாலும் கிடைக்கும் ப்ரோ அப்படின்ட்டாங்க. Okay, thank you so much, உங்களுக்கு இந்த இன்னையோட உங்கள் ஃப்ளைட்டை தலைமுருகுதான் அப்படின்னு சொல்லிட்டு தலை முழுவிட்டேன். இனிமேல் நான் வந்து ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ட்ராவல் பண்ணவே மாட்டேன். ஸோ அவங்க ரெக்வஸ்ட் பண்ணி நாங்கள் ஃப்ளைட்டை நல்லா அப்டேட் பண்ணிட்டோம் ஸோ அப்படின்னு சொன்னனால தான் நான் வந்து அதே ட்ராவல் பண்ணேன். ஆனால் என்ன முன்னாடிக்கு உள்ளதுக்கு இப்போ வித்தியாசம் என்னென்னா, பொட்டி வராமல் இருந்துச்சு. இப்போ பொட்டி கரெக்டாக இதுக்கு வந்துருதுப்பா, சீக்கிரமாகவே வந்துருது பொட்டி அதுவும். ஸோ இது மட்டும் அப்டேட் பண்ணியிருக்குன்னா மட்டும் பத்துமா, மக்கள்கிட்ட காசு பிடுங்குறதுக்குன்னே இருக்குது இந்த ஒரு ஏர்லைன்ஸ் தான். நீங்கள் எந்தெந்த ஃப்ளைட்லலாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, அதில் உங்களோட ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எது இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஃப்ளைட்டுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நான் ஏர்போர்ட்டில் இருக்கும் பொழுது எனக்கு என்னோடய சூழ்நிலை தான் வெளிநாட்டுக்குன்னு வர எல்லாருக்கும் இருக்கிற அந்த ப்ராப்ளமே. ஸோ ஃபேமிலியை மிஸ் பண்ணி வருவோம். அந்த இடத்துல நம்மளுக்கு மைண்ட் சுத்தமாக வேலையே செய்யாது. ஆக்சுவலாக அவங்க என்கிட்ட 3200 ரூவா பணம் கேட்டாங்க. நான் ஜிபே பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நான் அந்த டைமில் 3500 ரூவா காசு இது பெருசு அப்படிங்கிற ஒரு இது இல்லை. ஸோ எனக்கு அந்த டைமில் என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியவே இல்லை. நான் கடைசியாக ஃபோன் பேசும்போது என் பையன் அழுகுனான். ஸோ ஒய்ஃப் வந்து எல்லாருமே வீட்டில் எல்லாருமே அழுகுனாங்க. இந்த மாதிரியான விஷயம் மண்டையில் ஓடும் பொழுது இவங்க வந்து காசு கேட்டோடனே எல்லாருமே நம்ம அசால்ட்டாக கொடுத்துட்றோங்கிற ஒரு தைரியத்தில் இவங்க நம்மள்ட்டேருந்து காசு பிடுங்குறாங்க. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இனிமேல் போகிறீங்கன்னா நீங்கள் எந்த ஃப்ளைட்டில் போகிறீங்களோ அந்த ஃப்ளைட்டோட வெப்சைட்டில் போய்ட்டு அவங்க என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருக்காங்கிறத நல்லா வாட்ச் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அப்புறமா நீங்கள் வந்து கரெக்ட் வெயிட் எடுத்துகிட்டு போங்க. எக்ஸஸாக எடுத்துகிட்டு போய் வேஸ்ட்டாக நம்மளோட காசை அவங்கள்ட்ட கொடுக்க வேணாம். சில பேர் நினப்பாங்க, அரை கிலோ இவங்க விட்டுருவாங்கப்பா நம்மளை அப்படின்னு போனால் ஒரு தடவை விட்டுருப்பாங்க. ஆக்சுவலாக என்னையெல்லாம் யார் எமிரேட்ஸில் போகும்பொழுது ஹேண்ட் லக்கேஜ் வந்து 12 கிலோ இருந்துச்சு, என்ன அலோவ் பண்ணாங்க குவைத்திலேருந்து. ஸோ இந்த மாதிரியான விஷயம்லாம் இருக்கும். தைரியத்தில் நம்ம எடுத்துகிட்டு போனால் நம்மளை அலோவ் பண்ணிவிடுவாங்கன்னு நினச்சிட்டு போவோம். பட் அங்கே போனால் நம்மளை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் வேஸ்ட் ரிஸ்க் எடுக்க வேணாம். நீங்கள் இங்கேருந்து வீட்டிலேருந்து போகும்பொழுது வெயிட் கரெக்டாக ஒரு ஹாஃப் கேஜி கம்மியாகவே கட்டிக்கோங்க. இதில் என்ன இருக்க போகுது? ஸோ ஹாஃப் கேஜி கம்மியாக கட்டிட்டு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே இல்லை. அப்படி மீறியும் பிரச்சனை பண்ணாங்கன்னா ஸோ கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் ஒரே வழி, வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா என்னோடய வெயிட்டு பொட்டி வைக்கும் பொழுதே கரெக்டாக 3.5 kg இருந்துச்சு. சாரி 30.5 kg இருந்துச்சு. ஸோ 30.5 இருக்குது, ஹாஃப் கேஜிக்கு பணம் கட்டணும்னு அவங்க சொன்னாங்க. எனக்கு செம ஷாக்கிங். நான் வீட்டில் வெயிட் போட்டு வந்தேன், 30 kg கரெக்டாக இருந்துச்சு. எப்படிடா ஹாஃப் கேஜி வெயிட் ஏறுனுச்சுன்னு சொல்லிட்டு யோசிக்கும் பொழுது பொட்டியை தூக்கிட்டு திரும்பி வைக்கிறேன், 200 கிராம் தான் கூட காட்டுது. ஸோ இதனால உடனே அவங்கள்ட்ட சொன்னேன், உங்களோட மிஷின் ப்ராப்ளம், ஃபஸ்ட்டு ஒன்று காட்டுனுச்சு, இப்போ ஒன்று காட்டுது அப்படின்னு. அதோட ஓகே அதை குவைட் பண்ணிட்டாங்க. அப்புறம் உங்களோட ஹேண்ட் லக்கேஜ் வெயிட் போடுங்கன்னாங்க. வெயிட் வச்சேன், 7 kg கரெக்டாக இருந்துச்சு. அவங்க லேப்டாப் பேக்குன்னாங்க, அதையும் வெயிட் போடணுமான்னா ஆமாம் போடணும். வெயிட் போட்ட பிறகு லேப்டாப் எப்படியுமே நார்மலாக ஒரு 4-5 கிலோக்கு குறைஞ்சி இருக்காது, ஏன்னா லேப்டாப்பும் அதோட சார்ஜரும். ஸோ இவங்க அந்த மாதிரி பண்ணி காசு பிடுங்குறாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஏர் இண்டியாவை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து ரேட்டு கம்மியாக இருக்குங்கிறனால ஏர் இண்டியாவை சூஸ் பண்ணுறீங்க. நான்லாம் ஒரு தடவை எமிரேட்ஸ்லேயே ட்ராவல் பண்ணேன், வெறும் நம்ம ஊர் காசுக்கு 12,000 ரூபா. குவைத் மணிக்கு வந்து 50 தினாரு சம்திங், ஒரு 40 KD to 50 KD இந்த ரேஞ்ச் தான் இருக்கும். ஸோ எப்படி ஃப்ளை பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து டிக்கெட் புக்கிங்கை கரெக்டாக 3 மாதத்துக்கு முன்னாடியே பண்ணிட்டேன். அதனால் எனக்கு இவ்வளோ கம்மி ப்ரைஸில் ஃப்ளைட் கிடச்சிச்சு. ஸோ நீங்களும் அது மாதிரி புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா நெருக்கத்தில் பண்ணாமல் பிஃபோர் 3 or 4 மந்த்துக்கு முன்னாடியே நீங்கள் புக்கிங் பண்ணுங்கள். ஸோ அதான் உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ தான் இந்த விஷயம் என் மனசில் ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆக்சுவலாக நான் வந்து 1 வீக் மேலே ஆகிட்டு, அதாவது 1 வீக் ஆகிடுச்சு கரெக்டாக. இப்போ தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணுறேன். ஏன் அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இங்கே வந்தோம்னா நம்ம கடையில் கொடுக்குற பிரச்சனை ஒரு பக்கம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் ஏன்டா ஊருக்கு போகணும்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை எனக்கு 8 ஹவர் தான் டியூட்டி இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஜாலியாக டியூட்டி முடிப்பேன், அப்புறமா வெளியே போய் ஷூட் பண்ணுவேன், vlog எடுப்பேன், இந்த மாதிரி நிறையா பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த டைம் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து டியூட்டி ஹவர்ஸ் வந்து 12 ஹவர் இருந்துச்சு. அப்புறமா 10 ஹவர் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்புறமா 10 ஹவர்லேயே தான் போயிட்டு இருந்தேன். அப்பயுமே கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் கொஞ்சம் வெளியெல்லாம் போயிட்டு vlog பண்ணுறது, ப்ரொமோஷன் பண்ணுறது, இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த தடவை போயிட்டு வந்ததுலேருந்து டியூட்டி கண்டிப்பாக 12 ஹவர் தான். மதியம் 12லேருந்து நைட்டு 12. ரூமுக்கு போனோமா, துணியை துவைச்சிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருக்குது. காலையில் திரும்ப எந்திரிச்சோன்னா இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து இன்றைக்கி வாசல் ரெண்டு பேசுகிறேன். மற்ற டைம்லாம் இது கூட பேச முடியாது, நம்மளை வச்சு வேலை வாங்குறாங்க. ஸோ இதில் என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒருத்தன்ட்ட வேலை பார்க்க வந்துட்டா வேலையை மட்டும்தான் பார்க்கணும். அவன்கிட்ட நம்ம லீவ்லாம் கேட்கக்கூடாது. லீவு கேட்டோம் அப்படின்னா நமக்கு டியூட்டியை அதிகப்படுத்தி நம்மளை வந்து இனிமேல் நீ லீவே கேட்கக்கூடாதுற அளவுக்கு ஆக்கி விட்ருவாங்க போல். ஸோ அதுவும் கரெக்ட் தான். நிறைய பேர் நினைப்பீங்க, நீங்கள் வந்து டியூட்டிக்கு தானடா வந்திருக்க, இப்போ டியூட்டியை பார்க்காம நீ ஏன் vlog எடுக்கணுங்கிறத மெயின் பண்ணுற அப்படின்னா கரெக்டு தான். இப்போ 12 ஹவர் டியூட்டி கொடுத்தாங்கன்னா வீக்லி ஒன்ஸ் லீவ் ஆச்சும் கொடுக்கணும், அதுவும் கிடையாது. சரி மந்த்லி ஒன்னாச்சும் கொடுங்கன்னா அதுவும் கிடையாது. எந்த ஒரு லீவும் இல்லாமல் 12 ஹவர் டியூட்டி பார்க்குறது அப்போ உடம்பு எப்படி இருக்கும்? ஸோ இந்த கேப்பில் டியூட்டி ப்ளஸ் என்னோடய vlog, ஏன்னா நான் கஷ்டப்பட்டு வளர்த்த சேனல் இது. இந்த சேனலை வந்து என்னால் குவைட் பண்ணுறதுக்கு மனசே இல்லை. பல விதத்தில் பல பிரச்சனை வந்துச்சு. ஸோ அப்போலாம் என் வாயில் நான் இதோட குவைட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போவேன். பட் ஆனால் அதுக்கு எனக்கு மனசே வராது. இப்போயும் என்னால் வீடியோ போடாமல் கிட்டத்தட்ட ஊருக்கு போயிருந்தப்பையும் சரி, இப்போயும் வீடியோ போடாமல் கொஞ்சம் லாங் கேப் கிடச்சிக்கிட்டே வருது. ஸோ அதை எல்லாத்தையும் ஷார்ட் பண்ணி நான் வந்து இனிமேல் ரெகுலர் வீடியோஸ் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அதுக்கு உங்களுக்கு தேவை உங்களோட சப்போர்ட் மட்டும் தான். என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக இந்த ஃப்ளைட்லலாம் ட்ராவல் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மஸ்ட்டு ஷேர் பண்ணி விட்ருங்க. அப்படியே இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் இன்ஸ்டாகிராமில் நானும் Vlogger சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய், see you. நான் உங்கள் நானும் Vlogger.